Sri Astrovision நேயர் அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசிக்கான 2024 அக்டோபர் மாத ராசி பலன்களை பார்க்கலாம். தனுசு ராசிக்கு உங்களுடைய ராசி அதிபதி 6ஆம் இடத்துல மறைஞ்சு இருக்கிறது ஒரு சின்ன குறை தான், பெரிய குறைன்னு கூட சொல்லலாம். குரு 6ஆம் இடத்துல இருக்கிறதும் ஒரு குறை தான். உங்களுடைய ராசி அதிபதி 6ஆம் இடத்துல இருக்கிறதும் ஒரு மைனஸ் பாயிண்ட் தான். அதனால தனுசு ராசிக்காரர்கள் இப்போ கொஞ்சம் அமைதியா இருக்க வேண்டிய ஒரு காலகட்டமா இருக்கு. எதற்கும் ஒரு புது முயற்சி எடுக்கிறதுலையும் எதுலையும் ஒரு உத்வேகமா ஈடுபடுறதுலையும் யார் கூடயும் ஒரு போட்டி போடுறதுலையும் கொஞ்சம் யோசிக்க வேண்டிய ஒரு கட்டத்துல தான் இருக்கீங்க தனுசு ராசிக்காரர்கள். ஏன்னா 6ஆம் இடத்துல இருக்கிற குரு ஏதாவது ஒரு பிரச்சனைக்குள்ள உங்களை மாட்ட விட்டுருவார். ஏன்னா கடன், நோய், எதிர்ப்பு, வம்பு, வழக்கு இதையெல்லாம் குறிக்கக்கூடிய இடம் 6ஆம் இடம். அந்த இடத்துல போய் உங்களுடைய ராசி அதிபதி, அதாவது நீங்களே போய் அமர்ந்திருக்கிறது, இந்த எல்லாத்துக்குள்ளேயும் நீங்க போய் சிக்கிக்கிற ஒரு அமைப்பா இருக்கும். அதனால நீங்க ரொம்ப கவனமா அமைதியா இருக்கிறது மிகவும் நல்லது தனுசு ராசிக்காரர்களுக்கு. இன்னும் இந்த ஒரு வருடத்துக்கு குரு 6ல மறையிறதுனால உங்களுக்கு சுப கடன்களை ஏற்படுத்துவார். அதாவது உங்களுக்கு வீடு வாங்குற யோகம், ஏன்னா ராகு 4ஆம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு வீடு வாங்குற யோகம் எல்லாம் உங்களுக்கு ஏற்படும், வாகனம் வாங்குற யோகம் எல்லாம் ஏற்படும். சுப கடன்களை குருவும் ராகுவும் ஏற்படுத்துவாங்க. குரு 6ஆம் இடத்துல இருந்து விரயஸ்தானத்தையும் ஏற்படுத்துவார். அதனால சுப விரயங்கள் கண்டிப்பா ஏற்படும் இந்த மாதம். இந்த மாதம் உங்களுக்கு பிளஸ் பாயிண்ட்லாம் என்னன்னா, உங்களுடைய 11ஆம் அதிபதி சுக்கிரன் ஆட்சி ஸ்தானத்துல 11ஆம் இடத்துலயே இருக்கார். அதனால உங்களுக்கு எந்த வேலை எடுத்தாலும் எந்த காரியத்தை எடுத்தாலும் அதுல ஒரு வெற்றியும் லாபமும் இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்கிற ஒரு சூழ்நிலை இருக்கு. குரு 6ஆம் இடத்துல மறைஞ்சிருந்தாலும் அதையும் தாண்டி சுக்கிரனோட இருப்பு 11ஆம் இடம் இருப்பு உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சாதகமான பலனை பெற்றுக் கொடுக்கும் உங்களுக்கு. அதே சுக்கிரன் 5ஆம் இடத்தையே பார்க்கிறார். குழந்தைகள் விஷயத்துல நிறைய தொல்லைகளையும் சிக்கல்களையும் நீங்க அனுபவிச்சுட்டு வந்திருக்கீங்க இந்த ஒரு 2-3 மாதமா. அதுக்கெல்லாம் இந்த மாதம் ஓரளவுக்கு ஒரு ரிலாக்ஸ் கிடைக்கும், ஓய்வு கிடைக்கும். உங்களுடைய குழந்தைகளும் இந்த மாதம் ஓரளவு நல்லா இருப்பாங்க. அவங்களுக்கு வேண்டியதெல்லாம் இந்த மாதம் நடக்கும். அவங்களுடைய வாழ்க்கையிலையும் ஒரு நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு தருணமா இருக்கும். அவங்களுக்கு இருந்த சிக்கல்கள், பிரச்சனைகள் எல்லாமே ஒரு தீர்வுக்கு வந்து ஒரு சுமூகமான நிலை வந்து உங்களுடைய குழந்தைகளுக்கு ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமும் செயல்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த மாதம் இருக்கும். ஒரு வேலையை செஞ்சோம் அது கடினமா முயற்சி பண்ணி தான் பண்ணணும் அப்படிங்கிறது இல்லாம மற்றவங்களுடைய ஹெல்ப்பால மற்றவங்க நீங்க எதிர்பார்க்காம ஒரு விஷயம் நடந்து முடியும். இந்த மாதம் மட்டும் உங்களுக்கு கொஞ்சம் அதிர்ஷ்டம் செயல்படும். எந்த வேலையை எந்த காரியத்தை எடுத்தாலும் அதுல ஒரு சக்சஸ் பண்ற ஒரு அமைப்பு ஏற்படும். உங்களுடைய தொழில் ஸ்தானாதிபதி புதன் ஆட்சி உச்சம் பெற்று உங்களுடைய 10ஆம் இடத்துலயே இருக்கார். குருவோட பார்வையும் அவர் வாங்கியிருக்கார். அதாவது புதன் வந்து ஆட்சி உச்சம் பெற்று இருக்கிறதே ரொம்ப பெரிய விஷயம் உங்களுடைய தொழில் அமைப்புக்கு. அவர் வந்து குருவோட பார்வையும் வாங்குறது மிகப்பெரிய ஒரு நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு உங்களுடைய தொழில் விஷயத்துல. ஏற்கனவே குரு வந்து 10ஆம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு தொழில் வந்து நல்லாவே போயிட்டு இருக்கு. அதாவது தனுசு ராசிக்காரர்கள் புதுசா ஏதாவது தொழில் முயற்சியில ஈடுபடுறீங்க, புதுசா ஏதாவது வேலைக்கு போகணும்னு நினைக்கிறீங்க, நீங்க தாராளமா புது முயற்சிகளை கையில் எடுக்கலாம். அது இந்த மாதம் தொழில் ஆரம்பிக்கிறதுக்கெல்லாம் அற்புதமான மாதம். ஏன்னா புதன் உச்சம் பெற்று 10ஆம் இடத்துல இருக்கிறார். அவரை வந்து குருவும் பார்க்கிறார். சுக்கிரன் வந்து 11ஆம் இடம் லாபஸ்தானத்துல அழகா உட்கார்ந்துருக்கார். அதனால இந்த மாதம் உங்களுக்கு தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு, தொழில் விரிவாக்கம் செய்யறதுக்கெல்லாம் ரொம்ப அற்புதமான மாதம். நீங்க தாராளமா அதை செய்யலாம். தனுசு ராசிக்காரர்களுக்கு உங்களுடைய குரு வந்து 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால சுப கடன்கள் ஏற்படும்னு ஏற்கனவே சொல்லியிருந்தேன். இப்போ வந்து ஒரு தொழில் ஆரம்பிக்கணும்னா அதுக்கு நீங்க தாராளமா லோன் போட்டு ஆரம்பிக்கலாம். ஒரு லோன் போட்டு உங்களுடைய தொழிலை விரிவாக்கம் பண்ணலாம். இதெல்லாம் உங்களுக்கு வந்து சாதகமான அமைப்பு தான் ஏற்படும். அடுத்த வருஷம் எல்லாமே உங்களுக்கு சாதகமான ஒரு சூழ்நிலை தான் ஏற்பட போகுது. ஏன்னா குரு பெயர்ச்சியாகி உங்களுடைய 7ஆம் இடத்துக்கு வரப்போறார். அவர் நேராக உங்களுடைய ராசியே பார்க்க போறார். அப்போல்லாம் உங்களுக்கு நல்ல பலன்கள் தான் ஏற்படும். அதனால நீங்க தாராளமா ஒரு ரிஸ்க் எடுத்து ஒரு தொழிலையோ வேலையையும் நீங்க ஆரம்பிக்கலாம். தனுசு ராசிக்காரர்களுக்கு 3ஆம் இடத்துல இருக்கிற சனி ஓரளவுக்கு உங்களுக்கு வர பிரச்சனைகளை எல்லாம் கட்டுப்படுத்தி வச்சுட்டு இருக்கார். 3ஆம் இடம்ங்கிறது சனிக்கு வந்து மிகவும் உகந்த ஒரு இடம். தனுசு ராசிக்காரர்களுக்கு சனி 3ஆம் இடத்துல இருக்கிறது ஒரு நல்ல அமைப்பு. ஏன்னா சனிங்கிற ஒரு கிரகம் வந்து ஒரு நல்ல இடத்துல இருந்துட்டாலே நமக்கு பல பிரச்சனைகள் இல்லாம இருக்கும். குருவும் 6ஆம் இடத்துல அமர்ந்து சனியும் ஒரு சரியில்லாத இடத்துல அமர்ந்திருந்தா பல பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்கும். அதனால சனி 3ஆம் இடத்துல, சனிக்கு உகந்த இடம் வந்து 3, 6, 11 இந்த இடங்கள். அந்த இடத்துல சனி அமர்ந்திருக்கிறது உங்களுக்கு அது ஒரு சகாயஸ்தானம்னு சொல்லுவோம். அது உங்களுக்கு ஒரு சாதகமான பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு இடம் தான் சனிக்கு. அடுத்ததா ராகு. ராகு வந்து 4ஆம் இடத்துல இருக்கிறது உங்களுக்கு வீடு வாங்குற யோகம், வாகனம் வாங்குற யோகம், இது எல்லாமே ஏற்படுத்தும். அம்மாவோட உடல்நிலையில மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். அம்மாவோட உடல்நிலையை ராகு வந்து கெடுக்கிற ஒரு அமைப்புல இருக்கார். மற்றபடி ஜட காரகத்துவத்தை ராகு வந்து மிக பிரம்மாண்டமா உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். உங்களுக்கு ராகு அப்படின்னாலே ஒரு பிரம்மாண்டத்தை உருவாக்குன்ற ஒரு கிரகம். அதனால வீடு வாங்கினாலும் சரி, வாகனம் வாங்கினாலும் சரி, அதுல வந்து ஒரு பெருசாதான் நீங்க யோசிப்பீங்க. இருந்தாலும் அதை யோசிச்சு பண்ணுங்க தனுசு ராசிக்காரர்கள். ஏன்னா கடன் வாங்குற சூழ்நிலையும் உங்களுக்கு ஏற்படுது. அதனால விரலுக்கு தகுந்த வீக்கம் அப்படிங்கிற மாதிரி யோசிங்க. மாணவர்களுக்கு இந்த மாதம் படிப்புக்கு எந்த தடையும் இல்லை. ஏன்னா உங்களுடைய 4ஆம் இடத்தை புதன் கிரகம் சூப்பரா பாக்குறதுனால உங்களுக்கு படிப்புல இருந்து வந்த ஒரு மந்தத்தன்மை, ஒரு தடை, இதெல்லாமே உங்களுக்கு நீங்குதுன்னு வச்சுக்கோங்க. இந்த மாதம் படிப்புல ரொம்ப சுட்டியா படிச்சிருவீங்க. நீங்க எதையும் சாதிக்கின்ற ஒரு மாதம் மாணவர்களுக்கு இந்த மாதம்.
அடுத்ததா உங்களுடைய 5ஆம் அதிபதி 7ஆம் இடத்துல போய் அமர்ந்திருக்கார். 5ஆம் அதிபதி 7ஆம் இடத்துல போய் அமர்றது உங்களுடைய வாழ்க்கை துணையால, உங்களுடைய கணவனா இருந்தாலும் சரி மனைவியா இருந்தாலும் சரி, அவங்களால உங்களுக்கு ஒரு நன்மைகள் ஏற்பட அமைப்பு, அவங்களால உங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கின்ற அமைப்பு, திடீர்னு உங்களுக்கு அவங்களால ஒரு ஆதாயம், எதிர்பாராத அதிர்ஷ்டம், இதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. என்ன 7ஆம் இடத்துல செவ்வாய் இருந்து உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால கொஞ்சம் டென்ஷனா இருப்பீங்க இந்த மாதம். பல ஏதாவது ஒரு வேலை எடுத்தாலும் அதுல ஒரு டென்ஷன், அதுல ஒரு பிரச்சனை, இந்த மாதிரி எல்லாம் உங்களுக்கு ஏற்படும். கொஞ்சம் கணவன் மனைவிக்குள்ள ஒரு சில வாக்குவாதங்களும் ஏற்படும். நீங்க வார்த்தைகள்ல கொஞ்சம் கவனமா இருங்க. ஏன்னா வார்த்தைகள் தடிக்கின்ற ஒரு அமைப்பு ஏற்படுது. செவ்வாய் உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால உங்களுக்கு அதிகமான கோபத்தை ஏற்படுத்துவார் செவ்வாய். ஆனாலும் செவ்வாய் வந்து உங்களுடைய யோகக்காரர் தான், உங்களுடைய அதிர்ஷ்டஸ்தானாதிபதி. அதனால மிகப்பெரிய பாதிப்பு வந்து செவ்வாயால தனுசு ராசிக்கு ஏற்படாது. இந்த மாதம் தனுசு ராசிக்காரர்களுக்கு தர்ம கர்மாதிபதி யோகமும் ஏற்படுது. அதாவது தொழில்ல உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய அமைப்பு. தொழில்ல வர லாபத்தை வச்சு நீங்க ஒரு நல்ல காரியங்கள் எல்லாம் செய்யற ஒரு அமைப்பு. 9ஆம் அதிபதியும் 10ஆம் அதிபதியும் உங்களுடைய 10ஆம் இடத்துலயே குருவோட பார்வையில அமர்ந்திருக்கிறது மிகப்பெரிய ஒரு விஷயம், நல்ல விஷயம்னு வச்சுக்கோங்க. அதனால இந்த மாதம் உங்களுக்கு மகாதன யோகமும் தர்ம கர்மாதிபதி யோகமும் சேர்ந்து ஏற்படுது. பண விஷயத்துல தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் ஒரு நல்ல பலனே ஏற்படும். பண தட்டுப்பாடெல்லாம் இந்த மாதம் கொஞ்சம் குறையும். கையில கொஞ்சம் பணம் நல்லாவே உங்களுக்கு புழங்குற ஒரு மாதமா இந்த அக்டோபர் மாதம் இருக்கும். பொதுவா பார்க்கும்போது தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் ஒரு நல்ல பலன் தான் நடக்கும் கண்டிப்பா. 6ஆம் இடத்துல குரு இருக்கிறது மட்டும் ஒரு மைனஸ் பாயிண்டா இருந்தாலும் மற்ற கிரகங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமான ஒரு சூழ்நிலையில தான் இருக்கு. அதனால அதை கொண்டு நீங்க இந்த மாதத்தை அற்புதமா சமாளிச்சிடுவீங்க. நல்ல மாதமாகவும் இந்த அக்டோபர் மாதம் தனுசு ராசிக்காரர்களுக்கு இருக்கும். எதையும் சமாளிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் உங்களுக்கு இருக்கும். நீங்க இது வரைக்கும் Sri Astrovision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.